இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் இந்த மாதிரி பழைய ஆல் அவுட்டாக இருக்கட்டும், குட் நைட்டாக இருக்கட்டும், இந்த மாதிரி மிஷின் வந்து சும்மா இருந்துச்சு அப்படின்னா அது கீழே வந்து போட்டுறாதீங்க. அதை வச்சு யூஸ்ஃபுல்லாக வந்து மாற்றலாங்க. எங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 இது வந்து எக்ஸ்ட்ரா வந்து இருக்குது. அதுக்கு காரணம் வந்து இதுக்கு முன்னாடி வந்து இந்த மாதிரி வந்து இந்த லிக்விட் இருக்கும் பார்த்தீங்களா, அது ரெண்டு இது சேர்த்து வச்சு ஒரு மிஷினோட சேர்த்து தருவாங்க. ஸோ அப்போ போல் வந்து அது நம்ம தனியாக வாங்கினாலும் அதே ரேட்டு தான் வரும். ஸோ அந்த மாதிரி இருக்கும் போல் வந்து இந்த மிஷின் சேர்ந்து வந்துடுதே அப்படின்னு சொல்லிட்டு அப்பா வந்து அந்த பாக்ஸோட மொத்தமாக வந்து வாங்குவாங்க. அந்த மாதிரி வைக்கும் போது 2-3 இது வந்து எக்ஸ்ட்ரா சேர்ந்துச்சு. ஸோ அப்போ போல் உள்ளது தாங்க இதுனா அது. ஸோ இது வந்து ரொம்ப நாளாக வந்து வீட்டில் சும்மா தான் கிடந்துக்கிட்டே இருந்துச்சு. இதை வச்சு ஏதாவது யூஸ்ஃபுல்லாக வந்து மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இது வந்து நம்ம பழைய கடையிலையும் போய் பார்க்கும்போது இந்த இதுனா நிறைய இது வந்து அங்கே கிடக்குங்க. ஸோ நீங்கள் வந்து இந்த மாதிரி இவ்வளோதான் வேஸ்ட்டாக கீழே வந்து போட்டுறாதீங்க. இதை வச்சு எப்படி யூஸ்ஃபுல்லாக வந்து மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
இது செய்கிறதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு 3 மிஷின் வந்து வீட்டில் கிடந்துச்சிங்க. இதை எடுத்துக்கிறேன். இது வந்து ஜஸ்ட் வந்து இதை வைக்கும் போல் ஹீட் பண்ணோம். ஹீட் பண்ணுறது மூலமாக வந்து அந்த இது ஆவியாகி அப்படியே வந்து ஸ்ப்ரெட் ஆகுங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா தெரியுது, குட் நைட்டில் வந்து ஆக்டிவ் மோடு அந்த இது வந்து 2 இது தந்திருப்பாங்க. அதை வச்சோம்னா சீக்கிரமாக ஹீட் ஆகும் அந்த மாதிரி. இதில் வந்து பார்த்திங்கன்னா தெரியும் நார்மல் ஃப்ளாஷ்ன்னு ஒன்று போட்டிருக்கு. சரி ஓகே, இதில் ஏதாவது ஒன்று வந்து எடுத்துக்கலாம். இது வந்து எனக்கு கொஞ்சம் கரெக்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா உள்ளக்க உள்ள ரவுண்டு வந்து கொஞ்சம் பெருசாக வந்து இருக்குங்க. சரி ஓகே, இதை வந்து நான் வந்து ஸ்க்ரூ வேணால் எல்லாத்தையும் வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு இதை வந்து எடுத்துக்கலாம். இதில் வந்து அந்த நிக்ரோம் வயரை வச்சு தான் உள்ளக்க வந்து இது அந்த ஹீட் பண்ணுறதுனா செஞ்சுருப்பாங்கங்க. அந்த இதுதான் அந்த ஹீட் பண்ணுறது. இதை தான் நம்மளுக்கு வந்து தேவை. ஸோ இதை வந்து நம்ம மொத்தமாக எடுத்து பண்ணுறதோட இதிலேயே வந்து மிஷின்லேயே செஞ்சோம் அப்படின்னா நம்மளுக்கு ஈஸியாக வந்து இருக்கும். ப்ளக்கு வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. அது போக வந்து பின்னாடி இருந்து நம்ம வந்து க்ளூவை வந்து உள்ளக்க வந்து இன்சர்ட் பண்ணோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். அது போக லைட் எரியிற மாதிரியும் இருக்குங்க. சரி, இதுக்கு முன்னாடி வந்து ஒரு கூம்பு மாதிரி வந்து ஒரு அமைப்பு வந்து செய்யணும். அதுக்காக வந்து இந்த மாதிரி ஒரு பேட்டரியை வந்து நீங்கள் வந்து ஃப்ளாட் ஆக்கி அதை வந்து வச்சாலும் சரி, இல்லைன்னா இந்த மாதிரி தகரம் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து அந்த சுருட்டி விட்டாலும் ஓகே தாங்க. இதை தேவைங்கிற அளவுக்கு வந்து எடுத்துகிட்டு அதை வந்து ஒரு கட்டிங் பிளேடை யூஸ் பண்ணி இந்த மாதிரி வந்து சுருட்டி விட்டுக்கிறேன். ஸோ இதில் தான் நம்மளுக்கு க்ளூ வந்து உருகி அதுக்கடுத்து இதிலேருந்து தான் நம்மளுக்கு வந்து வெளியே வந்து வரும். இதை வந்து நம்ம வந்து ஒரு நல்லா நல்லா இருக்கிற மாதிரி ஒரு 2-3 சுற்று உள்ளக்க வந்து சுற்றி விட்டுக்கிறேன். அவ்வளோதாங்க, நம்மளுக்கு கரெக்டாக ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு அடுத்து வந்து தேவையில்லாததனா வெட்டணும். இதனா நான் தேவையில்லாததை வந்து வெட்டி விட்டுக்கிறேன். எதுக்காகனா இது வந்து கொஞ்சம் சின்ன அமைப்பாக தான் இருக்கணும். அதுக்கடுத்து கடைசியாக வந்து கொஞ்சம் வந்து இந்த மாதிரி வந்து பிசுறு மாதிரி இருக்கிற மாதிரி வந்து இந்த மாதிரி எடுத்து விட்டுக்கிறேன். எதுக்காகனா இதை வந்து கொஞ்சம் ஒட்டுறப்ப வந்து பார்த்திங்கன்னா சேத்தாப்பில் வந்து இதை அமுக்கி விட்டு ஓட்டம் போல் வந்து அது வெளியே வராமல் இருக்கும். எல்லாமே சேர்ந்து நல்லா வந்து பிடிச்சிக்கிறோங்க எம்சியில் வச்சு ஓட்டம் போல். ஸோ எல்லா சைடும் இருக்கிற மாதிரி நல்லா அமுக்கி விட்டுட்டு எம்சியில் வச்சு வந்து நம்ம வந்து ஒட்டிக்கலாம். அது போக வந்து அதுக்கு நடுவில் வந்து அந்த ஓட்டையில் வந்து பார்த்திங்கன்னா தெரியும், அங்கே க்ளூ வந்து போகாது. அது கொஞ்சம் வந்து பெருசாக வந்து இருக்கும். அந்த இதை வந்து எல்லாத்தையும் வந்து எடுத்து விட்டுறணும். 4 இதை அமைப்பை வந்து எடுத்து விட்டுறணும். அதை எடுத்து விட்டுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அந்த க்ளூ ஸ்டிக் வந்து போகிறதுக்கு ஏற்ற மாதிரி வந்து கரெக்டாக வந்து அந்த ரவுண்டு வந்து வந்துருங்க. அவ்வளோதான். அதுக்கடுத்து வந்து எம்சியில் வச்சு அதை வந்து ஒட்டி விட்டுறலாம். எம்சியில் வந்து 2 பார்ட் இருக்கும்ல, அதை வந்து நம்ம ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதை வந்து அதுக்கு மேலே இருக்கிற மாதிரி வச்சு இந்த மாதிரி சுற்றி சுற்றி வந்து வச்சு ஒட்டிக்கிறேன். இது லைட்டாக வந்து தண்ணியை வச்சு வந்து க்யூர் பண்ணிங்க அப்படின்னா நல்லா வந்து பார்த்திங்கன்னா அந்த நல்லா வந்து சேஃப் வந்து நல்லா வருங்க. ஸோ நல்லா வந்து இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா எல்லாத்து சைடும் வந்து ஒட்டி விட்டாச்சு. நம்மளுக்கு இந்த இது அமைப்பு ரெடி ஆயிடுச்சிங்க. இதை நல்லா ஒரு 2 மணி நேரம் காய விட்டுறணும், அப்படின்னா தான் செட் ஆகும். அதுக்கடுத்து வந்து இந்த மேலே மூடுற பார்ட் இருக்குல்ல, அதையுமே நம்ம வந்து ரெடி பண்ணிடலாம். ஏன்னா இதை வந்து மேலே போட்டு ஸ்க்ரூ போட்டு முறுக்கி விட்டுட்டோம் அப்படின்னா நம்ம வந்து அந்த கரண்ட் ஷாக் வந்து அடிக்காமல் இருக்குங்க. ஏன்னா நம்ம அதை பிடிச்சி வந்து தைரியமாக வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணலாம். சால்ட்ரிங் அயன் யூஸ் பண்ணி அந்த ஓட்டையை வந்து இந்த மாதிரி வந்து போட்டுட்டு அதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன கத்தியை வச்சு அந்த தேவையில்லாததெல்லாம் அந்த மாதிரி வெட்டி விட்டுக்கிறேன். அவ்வளோதாங்க. இதை வெட்டி விட்டுட்டோம் அப்படின்னா அதை வந்து முறுக்கி விட்டுக்கலாம் அந்த மாதிரி. அவ்வளோதான், நம்மளுக்கு இது செட் ஆகிக்கிருச்சு. இந்த அமைப்பும் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து பிடிமானத்துக்கு கரெக்டாக வந்து இருக்கும். நம்மளுக்கு அந்த கரண்ட்டு எதுவுமே பாஸ் ஆகாது நம்ம கைக்கு. அதுக்கடுத்து இந்த பிளக்கு வந்து இந்த அளவு இருந்துச்சுன்னா நம்மளுக்கு சரிப்படாது. ஸோ அதனால் இந்த அளவு இருக்கிற மாதிரி வெட்டி விட்டுக்கிறேன். கொஞ்சம் லென்த்தாக வந்து பிளக் வந்து தேவை. ஸோ இதை வந்து வெட்டி விட்டுட்டு அங்கே வயரை ஸ்லீவ் பண்ணி விட்டுட்டு இன்னொரு லென்த்தான வயரை வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற மாதிரி இந்த மாதிரி கனெக்ட் பண்ணிவிட்டு டபுள் சைடு டேப் இல்லாட்டினா வந்து வயர் வந்து பார்த்திங்கன்னா ஒட்டுற அந்த டேப்பை வச்சு வந்து நல்லா வந்து ஒட்டி விட்டுட்டு அங்கே டபுள் சைடு டேப் வச்சுட்டிங்க அப்படின்னா அது வெளியே வராமல் இருக்கும். அவ்வளோதான், நான் க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டிட்டேன் அங்கே. அவ்வளோதாங்க, நம்மளுக்கு எல்லாமே வந்து முடிஞ்சிருச்சு. அதுக்கடுத்து நம்ம வந்து இதை வந்து மேலே வந்து வச்சுட்டு ஸ்க்ரூ போட்டு வந்து டைட் வந்து பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு சூப்பரான நம்மளுக்கு வந்து ஒரு இது ரெடி ஆயிடுச்சிங்க. நம்ம வந்து glue gun வந்து வாங்குறதுக்கு இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணுறோம் அப்படின்னா ஒரு அவசர நேரத்தில் வந்து நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து பாருங்கள், சுவிட்ச் வந்து போட்டோம் அப்படின்னா இது வந்து ஆனில் இருக்குது அப்படின்னா நம்மளுக்கு லைட்டும் வந்து பார்த்திங்கன்னா எரியும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா சரி ஓகே இது ஆனில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கும் தெரிஞ்சுக்கிறோங்க. சரி ஓகே, சிம்பிளாக வந்து ரெடி பண்ணிட்டோம். இது ஹீட் ஆகணும். ஒரு 2 நிமிஷம் வந்து விட்டிங்கனாலே ஹீட் நல்லா வந்து ஆயிரும். இதுக்கு வந்து நான் 11 mm தான் என்கிட்ட வந்து க்ளூ ஸ்டிக் இருக்குது. இதுக்கு வந்து 11 mm வந்து பார்த்திங்கன்னா செட் ஆகாது. 11 mm வந்து கொஞ்சம் ஒரு சுற்று வந்து பெருசாக இருக்கும். ஸோ அதனால் 7 mm இல்லாட்டினா ஒரு 8 mm அந்த ரேஞ்சில் இருக்கிற மாதிரி வந்து நீங்கள் வந்து எடுத்து விட்டுக்கோங்க. அது போக க்ளூ ஸ்டிக் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நான் கொஞ்சம் வந்து வெட்டி விட்ருக்கேன். எதுக்காகனா கரெக்டாக உள்ளே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். நம்ம இதை வந்து வச்சு நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி வந்து ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. இதில் வந்து தெர்மாஸ்டேட்டை வச்சு நான் வந்து செக் பண்ணி காட்டுறேன் எவ்வளோ ஹீட் வந்து இதில் ஜென்ரேட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. இதில் நல்லா ஹீட் வந்து ஜென்ரேட் ஆகுங்க. எதுக்காகனா அந்த ஹீட் ஆகுறது மூலமாக தான் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து அந்த லிக்விடை வந்து பார்த்திங்கன்னா ஆவியாக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பாருங்கள் இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே வந்து தான் போய்கிட்டு இருக்குது. கொஞ்ச நேரத்தில், அதாவது இதை வந்து நீங்கள் க்ளூ வந்து ஆன் பண்ணுறீங்க அப்படின்னா அது ஹீட் ஆகி வந்து மெல்ட் ஆகி வர்றதுக்கு வந்து ஒரு 2 நிமிஷம் ஆகுங்க. இப்போ பாருங்கள் 51 டிகிரி செல்சியஸ் வந்து இருக்குங்க. அப்படியே மெதுவாக கூடிக்கிட்டே வந்து போகுது. சீக்கிரமாக வந்து கூடிருங்க. சரி ஓகே, வெயிட் பண்ணி பார்க்கலாம் எவ்வளோ கடைசி வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஃபைனலாக நம்மளுக்கு 87 88 வரைக்கும் போயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் விட்டோம் அப்படின்னா இதுவே வந்து 100 வரைக்கும் வந்து போயிருங்க. நல்லா ஹீட் வந்து ஆக தான் செய்யும். சரி ஓகே, நம்மளுக்கு இது வந்து போதுமானது தாங்க. இதை வந்து நம்ம வந்து எடுத்து விட்டுட்டு இப்போ வந்து நம்ம செக் பண்ணி பார்க்க போகிறோம் எப்படி வந்து ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு வந்து ஒரு அட்டையில் வந்து ஒட்டி பார்க்குறதுக்காக எடுத்திருக்கேன். அது போக க்ளூ வந்து உள்ளக்க வந்து வச்சு டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வச்சனுமே உருகுதா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்போ 90 டிகிரி செல்சியஸ் இருக்குது. இப்போ பாருங்களேன், வச்சனுமே வந்து அந்த இடம் வந்து மெல்ட் ஆகுதுங்க நல்லா.
வச்சு எடுத்தோம் அப்படின்னாலே மெல்ட் ஆகுறது எனக்கு தெரியுது. அவ்வளோதான். நம்ம வச்சோம் அப்படின்னா உருகி வந்து அது ஃபுல்லாக வந்து வந்துடும். வந்ததுக்கடுத்து அப்படியே நம்மளுக்கு வந்து வர ஆரம்பிச்சிருங்க. இப்போ பாருங்களேன், வச்ச உடனே பாருங்கள் அந்த இடம் வந்து ஃபுல்லாகவே மெல்ட் ஆயிடுச்சு. ஸோ இதை வந்து நம்ம க்ளூ ஸ்டிக்கை வந்து வச்சு மேலேருந்து அழுத்தினாலே போதும். பாருங்கள் எவ்வளோ மெல்ட் ஆகி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோதாங்க, நம்மளுக்கு சூப்பராக ஒர்க் ஆக ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் ஜஸ்ட் வந்து வச்சு விட்டுட்டு மேலே அழுத்தம் கொடுத்தீங்க அப்படின்னா அப்படியே உருகி உருகி வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி வந்து வர ஆரம்பிச்சிடும். இது வந்து ஒரு 2 நிமிஷம் கழிச்சு தான் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ வந்து நான் டெஸ்ட் பண்ணி காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து க்ளூ வந்து உருகி வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளோதான், நம்ம எதுலனாலும் வந்து ஈஸியாக வந்து ஒட்டிக்கலாம். மேலே மட்டும் அழுத்தம் கொடுக்குற மாதிரி இருக்குங்க. அப்படி மேலே வந்து அழுத்தம் கொடுக்குறது மூலமாக வந்து அந்த ஹீட் ஆகுறது வந்து பார்த்திங்கன்னா மெல்ட் ஆகி வந்து வெளியே வந்து வர ஆரம்பிச்சிடும். நம்ம அழுத்தம் கொடுக்கல அப்படின்னா வெளியே வந்து க்ளூ வந்து வராதுங்க. ஸோ அப்படியே வந்து அந்த இடத்துல உள்ளதை அப்படியே வந்து நின்றுக்கிட்டே இருக்குங்க. இப்போ பாருங்களேன் எவ்வளோ அழகாக ஒட்டுது அப்படின்னு சொல்லிட்டு. நான் அட்டையில் வந்து ஜஸ்ட் வந்து வைக்கிறேன், நல்லாவும் ஒட்டுதுங்க. க்ளூ தானே. ஸோ அதை வந்து ஹீட் ஆகி வரதை வந்து அப்ளை பண்ணி ஒட்டுறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. ஸோ நம்மளுக்கு திடீர்னு வந்து அது நம்ம வச்சுருக்கிறது வந்து போயிருச்சு, அது ஒர்க் ஆகலை அப்படின்னா இந்த மாதிரி ஒன்று வச்சுருந்தோம்னாலும் நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக தானே இருக்கும். ஸோ செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஏதாவது ஒரு அவசர நேரத்தில் வந்து சின்னதாக ஒட்டுறதுக்கு இந்த மாதிரி இருக்குன்னா கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அந்த அட்டையை வந்து எல்லாத்தையும் வந்து நல்லா வந்து ஒட்டியாச்சு. நல்லா தாங்க ஒட்டுது, சூப்பராக தான் இருக்குது, ஈஸியாக தான் இருக்குது. ரொம்ப ஃபோர்ஸாகவும் அழுத்தம் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. நல்லா ஹீட் ஆனதுக்கடுத்து லைட்டாக வைக்க வைக்கவே வந்து ஹீட் ஆகுது. இப்போ பாருங்கள், அந்த ஸ்டிக்கை வந்து ஒட்டலாம். லைட்டாக வந்து வச்சனே வந்து அவ்வளோதாங்க. இன்னொரு ஸ்டிக் வந்து வச்சு அழுத்தினோம் அப்படின்னா வந்து ஒட்டிக்கிறோம். ஈஸியாக தான் இருக்குங்க. அது மேலே வந்து ரொம்பவும் ஃபோர்ஸாக வந்து கொடுக்கணும், அழுத்தம் கொடுக்கணும்னு இல்லை. லைட்டாக வைக்க வைக்க வந்து அந்த இது வந்து வந்துக்கிட்டே தான் இருக்குது. பரவாயில்ல, நல்லா வந்து ஒட்டிக்கிருச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு சிம்பிளான மெத்தடில் வந்து நம்ம ஒரு glue gun வந்து ரெடி பண்ணிட்டோங்க. அப்படியே பாருங்கள் எப்படி க்ளூ வந்து வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அட்டைகளில் இதுலனாலும் நம்ம நார்மலாக க்ளூ எப்படி யூஸ் பண்ணுறோமோ அதே மாதிரி அதுக்கடுத்து யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்மளுக்கு இது வந்து கொஞ்சம் சேஃப்டியானது தான். அது போக நல்லா ஸ்ட்ராங்காகவும் ஒட்டிக்கிருச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும், க்ளூ ஸ்டிக்கை வந்து பார்த்திங்கன்னா அந்த இதை வந்து உடச்சி பார்க்குறோம். அந்த ஸ்டிக்கே வந்து உடையுது. ஆனால் க்ளூ வந்து நல்லா அப்ளை பண்ணது அங்கே தாங்க இருக்குது. அதுக்கடுத்து இன்னொருக்கு வந்து அகைன் வந்து ஒட்டுறதை வந்து ஒட்டிடலாம். நிறைய பேர் கேட்கலாம், இதை க்ளூ வந்து அதுக்கடுத்து இன்னொன்று வந்து மாற்றுறது எப்படி மாற்றுறது, அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் ரொம்ப ஈஸி தாங்க. ஜஸ்ட் வந்து அப்படியே அழுத்தி அப்படியே இன்னொரு க்ளூ ஸ்டிக் மேலே வந்து லைட்டாக வந்து அதை வந்து ஒட்டிடுங்க. ஒட்டிட்டு அதுக்கு மேலே வந்து ஒட்டிட்டாலே போதும். அதுக்கடுத்து அப்படியே அழுத்த அழுத்த வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு உள்ளக்க போய்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் வந்து அந்த உள்ளக்க வந்து அந்த எம்எம் வந்து ஒரு 7 mm க்ளூ ஸ்டிக் வந்து யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஈஸியாக இருக்கும். அப்படியே டேரெக்டாகவே நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள்.
இப்போ வந்து பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை எப்படி வந்து மாற்றிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான க்ளூ கன்னாவே மாற்றியாச்சுங்க. இது ரொம்ப சிம்பிளாக தாங்க இருக்குது. நம்ம வந்து க்ளூ கன்னில் வந்து இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கன் மாதிரி வந்து அமுக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து மேலே வந்து டாப்லேருந்து இந்த மாதிரி அமுக்கிற மாதிரி வந்து இருக்குங்க. இது வந்து எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இது 11 mm வந்து பார்த்திங்கன்னா அந்த க்ளூ ஸ்டிக் வந்து இருந்துச்சு. நீங்கள் 7 mm அந்த இதில் வந்து க்ளூ ஸ்டிக் வாங்கினீங்கன்னா டேரெக்டாக ஈஸியாகவே வந்து உள்ளக்க வந்து போகுங்க. அது போக ஹீட் ஆகிற இடத்துல நம்ம வந்து டேரெக்டாக வைக்கலாம், இருந்தாலும் லீக்கேஜ் வந்து அங்கங்கே ஆகும். ஸோ அதனால தான் வந்து நான் வந்து கரெக்டாக வந்து போகிற மாதிரி வந்து யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். இன்ன வரைக்கும் இது ஹீட்டாக தாங்க இருக்குது. அந்தளவுக்கு நல்லா ஹீட்டாச்சு, ஈஸியாக தான் இருக்குது. எதனாலும் நம்ம வந்து ஸ்டிக் பண்ணுறதுக்கு ஒட்டுறதுக்கு எல்லாத்துக்கும் வந்து அழகாக வந்து பார்த்திங்கன்னா வந்து வச்சுக்கலாம்.
இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி வேஸ்ட்டான திங்ஸை யூஸ் பண்ணி இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான பொருளை வந்து மாற்றுறது வீடியோ வந்து நம்ம வந்து ரெகுலராக வந்து போட்டுக்கிட்டு இருக்கோம். அதுக்கடுத்து வேறு ஏதாவது திங்ஸ் வந்து நான் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா அதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதையும் கூடிய சீக்கிரம் வந்து நான் வந்து பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். சரி ஓகே, நெக்ஸ்ட் வந்து ஒரு நல்ல வீடியோட மீட் பண்ணலாம். Thank you.